2026 ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்க போகுது. ஒரு 2 மாதம் தான் இருக்குது இடையில. இதனால் நம்ம Mystery of Village YouTube channel சார்பாக ஒரு 50 மாடுகள் எடுத்து ஒரு கம்மியான விலை, அதாவது ஒரு நியாயமான விலைக்கு எல்லாருக்கும் வந்து வளர்ப்புக்காக நம்ம சேல்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம நிறைய கிடைகளை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்ம 50 மாடுகளுக்கு மேலாக விற்கிறது வந்து வழக்கம். சமீபத்தில் நம்ம சில காரணங்கள்னால எந்த மாடுகளும் எடுக்கவும் முடியலை, சேல்ஸும் வந்து பண்ண முடியலை. சரி, இனிமே கொஞ்சம் மாடுகள் எடுத்து வந்து கொடுப்போம், நல்ல விலைக்கு கொடுக்கலாம், கம்மியான ரேட்டுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற எண்ணத்தோடு போகும் பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து நான் சந்தித்தேன். ஒவ்வொரு மாடுகள் ஒவ்வொரு கிடைகள்லையும் சொல்லக்கூடிய விலைகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மாடுகளாக இருக்கட்டும், நிறைய அனுபவங்களை வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துச்சு. அதே மாதிரி 2026 ஒவ்வொரு வாடிவாசலும் மிகப்பெரிய அளவில் அரசியலும் மிகப்பெரிய அளவிலான போட்டிகளும் பணக்காரங்களுக்குள்ள, அதாவது மாடுகள் யாரோட மாடு காம்படிஷனில் இருக்குது, யாரோட மாடு பயங்கரமாக பண்ணுது அப்படிங்கிற காம்படிஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். எதனால் நான் இப்படி சொல்கிறேன்னா, ஒரு 10 கடைகளுக்கு பக்கமாக நான் வந்து மாடுகள் தேடி இருப்போம். ஏன்னா 1 2 கடைகளில் பார்க்கும்பொழுது அவ்வளோவா நம்மளால் மாடுகள் வந்து செலக்ட் பண்ணி எடுக்க முடியாது. மாடுகள் குறைவாக தான் இருக்கும் இல்லையா? அதனால் ஒரு 10 கடைகள் பக்கமாக பார்க்கும் பொழுது நிறைய மாடுகளை வந்து பார்த்தோம். ஒவ்வொரு ஒரு ஒரு கிடை வந்து அமர்த்துறாங்க, அதாவது ஒரு கிடை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு 500 மாடு கிடக்குன்னா ஒரு 4 மாடு 5 மாடுகள் தான். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 4 மாடு, 4 மாடே அதிகம் தான், 2 மாடு 3 மாடு தான் ஒரு கடைக்கு வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அதாவது காக்காலன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, பொலிக்காலை, காக்காலை, இனவிருத்திக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த பெரிய காளை மாடு. அந்த மாதிரி மாடுகள் வந்து அதிகப்படியாக கிடைகளை போட்டிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒன்றோட ஒன்று தலை போட்டுக்கும், அதாவது பாஞ்சிக்கும் டக்குன்னு. ஏன்னா ஒருத்தர் வந்து அந்த இடத்தோட ஆதிக்கத்தை செலுத்தும் போது, அந்த கிடையோட ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு காளையை வந்து அது கண்டிப்பாக அனுமதிக்காது. அதை அனுசரித்து போகக்கூடிய காளையாக இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து ஒதுக்கி விடுவாங்க. அவங்க கிடையிலே நல்ல கால் ஊட்டமாக நல்ல மாடு இது வந்து ப்ரீடிங்க்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி ஒதுக்கி தான் கிடைக்கு வந்து நிப்பாட்டுவாங்க. அப்படி இருந்த காலம் போய் இன்றைக்கி நம்ம ஒரு கடைக்குள்ளே போய் பார்க்குறோம், மாடு பார்க்குறோம் அப்படின்னா ஒரு 10 காளைகள் பக்கமாக நம்மளால் பார்க்க முடியுது. எப்படி இந்த அளவுக்கு மாடுகள் கொண்டு வந்து விடுறாங்க, எப்படி இந்த மாடெல்லாம் வந்து தேக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து புரிய வந்துச்சு. சரி, இது ஓகே இருக்கட்டும், மாடுகளோட விலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்னா, பெரிய மாடுகளோட விலையை வந்து நம்ம கற்பனை பண்ணக்கூட முடியாத அளவுக்கு 2 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி வந்து விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எதனால் நான் இந்த அளவுக்கு வந்து விலை சொல்கிறீங்க, ஏன் இவ்வளோ விலை வந்து ஏற்றம் இருக்குது, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் இந்த அளவுக்கு இல்லையோ, போன வருஷமே இந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, மாடுகளோட தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு 2 மாடு இருக்கக்கூடிய இடத்துல 10 பேர் அந்த 2 மாட்டுக்கு போட்டி போடுறாங்க நண்பா. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுக்கு உள்ளே இருக்க அந்த மோட்டிவ் போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இந்த மாடுகளை வந்து கண்ணா பின்னான்னு விலை கொடுத்து வாங்குறதுக்கு வந்து அவங்க தயாராக இருக்கிறாங்க. அதனால் நாங்களும் இத்தனை வருஷமாக 10,000 20,000த்துக்கு கறிக்கு ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்த மாடுகளை ஒரு நல்ல விலைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படிங்கும் பொழுது நாங்கள் அதை பயன்படுத்திக்க தானே நண்பா செய்வோம். நாங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒவ்வொரு நாளும் இந்த மாடுகளை ஓட்டிக்கிட்டு போய் மேய்ச்சி ஓட்டிக்கிட்டு வந்து அதுகளுக்கு எதுவும் நோய் நொடி வராமல் கன்றுகள் போட்டால் அதை பராமரிப்பு பண்ணி இது போடக்கூடிய சாணிகளை ஒதுக்கி அதுகளை காசாக்கி இந்த மாடுகள் போடக்கூடிய கன்றுகளை காசாக்கி எவ்வளவு ஒரு ஒரு நாளும் நாங்கள் போராட்டங்களை சந்திக்கிறோம். அதுக்கிடையில் இந்த கவர்மெண்ட் வந்து அங்கே மேய்க்கக்கூடாது இங்கே மேய்க்கக்கூடாது அப்படின்னு சட்டம் வேறு போடுறாங்க நண்பா. இதையெல்லாம் தாண்டி நாங்கள் 5000 10,000 சம்பாதிக்கிறதே இதில் பெருசு. அப்படி இருந்த ஒரு சூழலில் இன்றைக்கி வந்து கேட்கிற விலை கொடுக்க தயாராக இருக்காங்க அப்படின்னும் பொழுது நாங்கள் அதை பயன்படுத்திக்க தானே நண்பா செய்வோம். எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, கஷ்டம் இருக்குல்ல நண்பா அப்படின்னு அவர் வந்து சொன்னார். கண்டிப்பாக நம்ம அவங்க சொல்கிறதுலையும் எந்த குறைபாடுகளும் வந்து சொல்ல முடியாது. அது ஏற்றுக்கக்கூடிய வகையில் தான் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு மாடு 2 பல்லு தரத்தில் ஒரு கன்றை கேட்குறோம் அப்படின்னா 45,000த்துலேருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் விலை வந்து சொன்னாங்க. இதை விட கம்மியாகவும் நம்மளால் எடுக்க முடியும். ஆனால் அது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மாடாவோ அல்லது நல்ல ஒரு இளமையான பசு காளைகளுக்கு பிறந்த கன்றாவோ வந்து இருக்காது. நல்ல முத்தின மாட்டு கன்னாக இருக்கும், வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா அது ரிசல்ட் இல்லாத ஒரு ப்ரீடாக வந்து இருக்கலாம். அந்த மாதிரி உள்ள மாடுகளை குறைவான விலைக்கு நம்மளால் வாங்க முடியும். ஒரு நல்ல மாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 45லேருந்து 60,000 ரூபாய் வரைக்குமே விலை வந்து சொன்னாங்க. சரி, ஓகே, இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு முடிவே இல்லையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்கும் பொழுது நம்ம ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கணும். என்ன அப்படின்னா, ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாடுகள், அதாவது ஜல்லிக்கட்டுக்குன்னு தனியாக மாடு வளர்க்காம நம்ம வீட்டில் உள்ள வேலைகளை பார்த்துக்கும். அதோட சாணியும் யூரினும் வந்து மாட்டு வந்து நம்மளோட விவசாய நிலத்துக்கு உரமாக போயிடுது. மாடு காளையை பூட்டி நம்ம வந்து உழவுக்கு பயன்படுத்துகிறோம். அது வந்து உழவு வேலைக்கு டிராக்டர் தேவைகளை வந்து நிறுத்திட்டு நம்ம மாடுகளை வச்சு உழுகும் பொழுது அந்த பணம் வந்து மிச்சமாகுது. நம்ம மாடு வச்சு உழுகும் பொழுது மண்ணும் வந்து வளப்படுது. அதை பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம். இந்த மாதிரி ஒரு சூழலில் இருந்த மாடுகள் இன்றைக்கி வந்து பேருக்காகவும் புகழுக்காகவும் பணத்துக்காகவும் அதோட நம்ம எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதே தெரியலை. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து இதை பற்றி விரிவாக வந்து பேசுவோம். எதனால் இந்த மாதிரி மாடுகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி விரிவாக பேசுவோம். இன்றைக்கி சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மாடுகள் ஒரு ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவங்க, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழேயோ இல்லை ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோ ஒரு கிடை மாடு வாங்குறது அப்படிங்கிறது அவங்களுக்கு வெறும் கனவாக மட்டும்தான் இருக்குமே தவிர வாங்கி வளர்க்கவே முடியாது.
ஏன் நண்பா நாங்கள் கிடமாடை தேடி போகணும், நாங்கள் வளர்ப்பு மாடு கை மாடுகளை கை வளர்ப்பு மாடுகளை வாங்கி நாங்கள் வளர்த்துருவோம் நண்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கக்கூடிய நண்பர்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. சந்தோஷமாக வந்து மாடுகளை வாங்கி வளர்க்கலாம். அந்த மாதிரி எல்லாரும் வந்து இந்த கிடை மாடுகளை ஒரு 50% ஒதுக்கும் பொழுது மாடுகள் அழிஞ்சு போயிடும். மாடுகள் அழிஞ்சு போகிறதுங்கிறத தாண்டி மாடுகளுடைய பெருக்கம் வந்து குறைஞ்சிரும். ஒரு ப்ரீடு வந்து ஒரு குறிப்பிட்ட சிலரால் மட்டும்தான் வாங்கக்கூடிய சூழல் இருந்துச்சுன்னா அவங்களுடைய தேவையை அந்த மாடு பூர்த்தி செய்யலைன்னா அந்த மாடு திரும்ப வளர்ப்புக்கு யாருக்கிட்டையும் போகாது. கண்டிப்பாக அது சந்தைக்கு தான் போகும். நம்ம நிறைய இடங்கள்ல அது மாதிரி மாடுகளை பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து கண்டிப்பாக ஏற்படும். இன்னும் 2-3 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து நடந்துடும். அதனால தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு நான் வந்து பேச வேண்டியது இருக்குது. ஒரு மாடு நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா கிடைகள்லையா இருக்கட்டும் இல்லை வீட்லையா இருக்கட்டும் நியாயமான விலை கொடுத்து வாங்குங்க. ஓரளவுக்கு அவங்களுக்கும் கஷ்டம் இல்லாமல் உங்களுக்கும் கஷ்டம் இல்லாமல் சாட்டிஸ்ஃபைங்காக. இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, மாடுகள் வந்து எங்கே வாங்கினா கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். எப்போவும் நம்ம சொல்லக்கூடியபடி நம்ம சந்தையிலையும் போய் பார்க்கலாம். சந்தையில் மாடுகள் என்ன விலைக்கு போகுது, இதே மாதிரி தான் அங்கேயும் விலைகள் இருக்குதா அப்படிங்கிறத சந்தையில் போய் பார்த்துட்டு நான் அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து தொடர்ந்து நான் உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணுறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.